லோஹ்ரி திருவிழா என்ன அழைக்கப்படுகிறது? சரியான விடை சக்ரத் சவான். லோஹ்ரி திருவிழா பொதுவாக எப்போது நடைபெறும்? சரியான விடை குளிர்கால சங்கிராந்தி. லோஹ்ரி கொண்டாட்டங்களின் போது உண்ணப்படும் பாரம்பரிய உணவு என்ன? சரியான விடை வெல்லம் மற்றும் வேர்க்கடலை. இந்தியாவின் எந்த பகுதியில் லோஹ்ரி திருவிழா குறிப்பிடத்தக்க கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்தது? சரியான விடை பஞ்சாப். பஞ்சாபில் லோஹ்ரி கொண்டாட்டங்களின் போது பொதுவான செயல்பாடு என்ன? சரியான விடை அரிசி மற்றும் வெல்லம் கேக்குகளை எரித்தல். லோஹ்ரி பண்டிகையின் இரவில் மக்கள் ஏன் நெருப்பு மூட்டுகிறார்கள்? சரியான விடை தீமையின் மீது நன்மையின் வெற்றியை குறிக்கும். பஞ்சாபி கலாச்சாரத்தில் லோஹ்ரி வார்த்தையின் முக்கியத்துவம் என்ன? சரியான விடை இதன் அர்த்தம் குளிர்காலத்திற்கு குட்பை. லோஹ்ரி திருவிழா பொதுவாக எந்த மாதத்தில் நடைபெறும்? சரியான விடை ஜனவரி. பஞ்சாபில் லோஹ்ரி நாளில் குழந்தைகளுக்கு வழங்கப்படும் பாரம்பரிய பரிசு என்ன? சரியான விடை கூர் மற்றும் வெல்லம். லோஹ்ரி பண்டிகையில் மக்கள் ஏன் புதிய ஆடைகளை அணிகின்றனர்? சரியான விடை புதுப்பித்தல் மற்றும் புத்துணர்ச்சியின் அடையாளமாக. இந்த வினாடி வினா உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், பகிரவும் மற்றும் Subscribe செய்யவும்.